வணக்கம் நண்பர்களே, இன்று நான் உங்களுக்கு அமாவாசை மற்றும் பௌர்ணமி என்ற இரு சகோதரிகளின் கதையை சொல்லப் போகின்றேன். ஒரு வளமான ராஜ்யத்தில் தர்மபால் என்ற மன்னரும் லீலாவதி என்ற ராணியும் ஆட்சி செய்து வந்தனர். அவர்களுக்கு வீரேந்திர மற்றும் சௌரியா என்ற இரண்டு மகன்களும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி என்ற இரண்டு மகள்களும் இருந்தனர். பௌர்ணமியின் முகம் சந்திரன் போல் தெய்வீகமாக இருந்தது. அவள் காலை முதல் மாலை வரை கோவிலில் சிவபெருமானை வணங்குவாள். ஏழைகளுக்கு உணவு கொடுப்பாள். துளசிக்கு தண்ணீர் ஊற்றுவாள். தன் பெற்றோர்களுக்கு சேவை செய்வாள். மேலும் வீட்டில் அனைத்து வேலைகளையும் செய்வாள். ஆனால் மறுபுறம் அமாவாசை ராஜபோக வாழ்க்கையை விரும்பினாள். அவள் நாள் முழுவதும் அலங்காரம் செய்வாள். வேலைக்காரர்களை கத்துவாள். அமாவாசைக்கு பூஜைகளில் எந்த ஆர்வமும் இல்லை. இருப்பினும் இரு சகோதரிகளும் ஒருவரை ஒருவர் மிகவும் நேசித்தனர். ஆனால் மன்னர் மற்றும் ராணியின் நடத்தை பௌர்ணமியிடம் நன்றாக இல்லை. அவர்கள் அமாவாசை மற்றும் தங்கள் இரு மகன்களையும் அதிகமாக நேசித்தார்கள். காலப்போக்கில் மன்னர் மற்றும் ராணியின் குழந்தைகள் வளர்ந்தனர். ஒரு நாள் மன்னர் தன் மகன்களுக்கு திருமணம் செய்து வைத்தார். இப்போது மகள்களின் திருமணத்திற்கு நேரம் வந்தது. அப்போது ராணி மன்னரிடம், மகாராஜா, பௌர்ணமி ஒரு சாதாரண பிராமணனுக்கு தகுதியானவள். அவளை ஏழை வீட்டிற்கு திருமணம் செய்து கொடுங்கள். தவறுதலாக கூட பௌர்ணமியை ஒரு பெரிய வீட்டில் திருமணம் செய்து வைத்து விடாதீர்கள். ஏனென்றால் அவளுக்கு பக்தி பாடல்கள், பூஜைகள் மற்றும் கதைகள் கேட்பது பிடிக்கும். பெரிய வீட்டிற்கு சென்றால் அவளால் இதையெல்லாம் செய்ய முடியாது. எனவே அவளை ஒரு ஏழை வீட்டிற்கு திருமணம் செய்து கொடுங்கள் என்றாள். மன்னரும் அதற்கு சம்மதித்தார். மீண்டும் ராணி, மகாராஜா, அமாவாசையும் திருமணத்திற்கு தகுதியானவள். அமாவாசை ஒரு இளவரசியை போன்றவள். அவளுக்கும் ஒரு வரனை பாருங்கள். இரு சகோதரிகளுக்கும் ஒரே நேரத்தில் திருமணம் செய்து வையுங்கள் என்றாள். அப்பொழுது மன்னர் அருகில் உள்ள கிராமத்தின் ராஜாவின் மகனுக்கு அமாவாசையை திருமணம் செய்து வைத்தார். அதே கிராமத்தில் ஒரு ஏழை விவசாயியின் மகனுக்கு பௌர்ணமியை திருமணம் செய்து வைத்தார். ராணியின் விருப்பப்படி அமாவாசை ஒரு பணக்கார இளவரசனை மணந்தாள். அவளுக்கு தங்கம் மற்றும் வெள்ளி பல்லாக்குகள், வேலைக்காரர்கள் வழங்கப்பட்டனர். மறுபுறம் பௌர்ணமி ஒரு விவசாயியின் வீட்டிற்கு அனுப்பப்பட்டாள். அவளுக்கு ஒரு பழைய புடவையும் ஒரு துளசி செடியும் மட்டுமே வழங்கப்பட்டது. ராணி மனதிற்குள் நினைத்தாள், இப்பொழுது பார்க்கலாம் பௌர்ணமி ஒரு ஏழை விவசாயியின் வீட்டில் எப்படி வாழ்கின்றாள், அங்கு அவள் எப்படி பூஜை செய்கின்றாள், கடவுள் அவளுக்கு எப்படி உதவுகின்றார் என்பதை பார்ப்போம் என்று நினைத்தாள். அமாவாசை ஒரு மகாராணியைப் போல் இன்பமாகவும் ஆடம்பரமாகவும் மாமியார் வீட்டில் வாழ்ந்து வந்தாள். அதே சமயம் பௌர்ணமியும் தன் கணவனுடன் கடவுளின் நம்பிக்கையுடன் மகிழ்ச்சியாக வாழ்க்கையை வாழ்ந்து வந்தாள். அமாவாசையின் கணவன் ஒரு இளவரசனாக இருந்தான். அவன் மிகவும் அகங்கார குணம் கொண்டவனாக இருந்தான். ஆனால் பௌர்ணமியின் கணவன் அமைதியான மற்றும் மென்மையான குணம் கொண்டவனாக இருந்தான். சில நாட்கள் இதே போல் கடந்து சென்றன. ஒரு நாள் அமாவாசை தன் வீட்டில் சிவ பூஜைக்கு ஏற்பாடு செய்தாள்.
இந்த நிகழ்ச்சிக்கு அவள் கிராமத்தில் உள்ள அனைத்து பெண்களையும் அழைத்தாள். ஆனால் தன் சகோதரி பௌர்ணமியை வேண்டுமென்றே அழைக்கவில்லை. ஏனென்றால் அந்த ஏழை சகோதரியை தன் வீட்டிற்கு அழைப்பது அவளுக்கு பிடிக்கவில்லை. கிராம பெண்கள் அமாவாசையின் வீட்டை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது பௌர்ணமி வீட்டு வாசலில் அமர்ந்திருந்தாள். அப்பொழுது கிராம பெண்கள் பௌர்ணமியை பார்த்து, உன் சகோதரி வீட்டில் சிவ பூஜை நடக்கின்றது, நீ போகவில்லையா என்றனர். அப்பொழுது பௌர்ணமியோ, இல்லை, நான் போகவில்லை, ஏனென்றால் என் சகோதரி என்னை அழைக்கவில்லை என்றாள். அப்பொழுது கிராம பெண்கள், அழைக்கவில்லை என்றால் என்ன, எங்களுடன் வா, எப்படியும் அவள் உன் சகோதரி தான், சகோதரி வந்து விடுவாள், அவளுக்கு அழைப்பு எதற்கு என்று அவள் நினைத்திருக்கலாம் என்றனர். கிராம பெண்களின் பேச்சை கேட்ட பௌர்ணமி சிவ பூஜைக்கு சென்றாள். அமாவாசை பௌர்ணமியை பார்த்ததும் கோபத்துடன், நான் உன்னை அழைக்காத போது ஏன் என் வீட்டிற்கு வந்தாய்? இங்கும் அங்கும் அலையாதே, நீ என் மரியாதையை கெடுத்து விட்டாய். உன்னை பார், என்ன உடை அணிந்திருக்கின்றாய், இங்கு மூலையில் உட்கார் என்றாள். பௌர்ணமியின் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. அவள் சிவபெருமானை நோக்கி, பகவானே, என் மீது எப்பொழுது கருணை காட்டுவீர்? என் குற்றம் என்ன? பூஜை செய்தது, ஏழைகளுக்கு சேவை செய்தது, வேலை செய்தது, இது தவறா? ஹே பகவானே, இப்பொழுது என் மீது கருணை காட்டுங்கள் என்று பிரார்த்தனை செய்தாள். சிவ பூஜை சிறப்பாக முடிந்தது. அமாவாசை அனைவருக்கும் பிரசாதம் கொடுத்தாள். ஆனால் பௌர்ணமிக்கு பிரசாதம் கொடுக்கவில்லை. இப்பொழுது மனமுடைந்த நிலையில் பௌர்ணமி பிரசாதம் இல்லாமல் அங்கிருந்து தன் வீட்டிற்கு திரும்பினாள். நண்பர்களே, வழியில் அவள் வீட்டில் குழந்தைகள் பிரசாதம் கேட்டால் நான் என்ன செய்வேன் என்று யோசித்தாள். பின்னர் அவள் மனதிற்குள், நான் ஏன் அண்ணன் அண்ணியை பார்க்க என் பிறந்த வீட்டிற்கு செல்லக்கூடாது என்ற ஒரு யோசனை பிறந்தது. அவள் மெதுவாக நடந்து கொண்டே தன் பிறந்த வீட்டை நோக்கி சென்றாள். அப்பொழுது அவளுக்கு ஒரு துளசி மரம் தெரிந்தது. அங்கு ஒரு மேடை இருந்தது. அதில் ஒரு வயதான தாய் அமர்ந்திருந்தார். அந்த வயதான தாய் பௌர்ணமியிடம், மகளே, நீ யார், எங்கு செல்கின்றாய் என்று கேட்டார். மேலும் அந்த தாய், மகளே பார், என் துளசி செடி காய்ந்து கொண்டிருக்கின்றது, அதில் கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி மேடையை சுத்தம் செய்தால் கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும் என்றாள். பௌர்ணமி துளசிக்கு தண்ணீர் ஊற்றினாள். மேலும் அந்த பாட்டியையும் குளிப்பாட்டினாள். பிறகு பௌர்ணமி, அம்மா, வேறு ஏதாவது வேலை இருக்கின்றதா என்று கேட்டாள். அப்பொழுது மகிழ்ச்சி அடைந்த அந்த பாட்டி, இல்லை மகளே, வேறு ஒன்றும் இல்லை, நீ எனக்கு நன்றாக சேவை செய்தாய், கடவுள் உன்னை ஆசீர்வதிப்பார் என்றார். அவர் பௌர்ணமியை மனதார ஆசீர்வதித்து, மகளே, நீ உன் பிறந்த வீட்டிலிருந்து திரும்பி வரும் பொழுது என்னை சந்தித்து போ என்றார். பௌர்ணமி சரி என்று கூறிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டாள். பின்னர் அவள் நடந்து செல்லும் வழியில் ஒரு சிவன் கோயிலை கண்டாள். அங்கு ஒரு மேடை இருந்தது. அதில் ஒரு வயதான பாபா அமர்ந்திருந்தார். அவர் வேறு யாரும் அல்ல, சிவபெருமானே தான். ஆனால் பௌர்ணமி அவரை அடையாளம் கண்டு கொள்ளவில்லை. அந்த வயதான பாபா, மகளே, நீ யார்? தயவு செய்து எனக்கு ஒரு உதவி செய், பெரிய புண்ணியம் கிடைக்கும் என்றார். பௌர்ணமி தன் பெயரை சொன்னாள். அப்பொழுது பாபா, மகளே, நீ இந்த கோயிலை சுத்தம் செய்வாயா? இது மிகவும் அசுத்தமாகிவிட்டது. மேலும் எனக்கு குளிக்க இரண்டு பக்கெட் தண்ணீர் நிரப்பினால் நான் உனக்கு மிகவும் கடமைப்பட்டிருப்பேன். என் உடல் சோர்வடைந்து விட்டது. அதனால் இப்பொழுது என்னால் எந்த வேலையும் செய்ய முடியவில்லை என்றார். அதற்கு சம்மதித்த பௌர்ணமி கோவிலை சுத்தம் செய்தாள். சிவபெருமானை வழிபட்டாள். மேலும் பாபாவுக்கு தண்ணீர் நிரப்பினாள். பிறகு அவள் அங்கிருந்து புறப்பட்டாள். சிறிது தூரம் நடந்து சென்ற பிறகு அவளுக்கு ஒரு காளி தேவி கோவில் கிடைத்தது.
காளி தேவியும் ஒரு வயதான தாயின் உருவத்தில் அங்கு அமர்ந்திருந்தாள். காளி தேவி, மகளே, நீ யார்? எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா என்று கேட்டார். மகளே, இங்குள்ள அனைவரும் பூஜை செய்துவிட்டு செல்கின்றார்கள். ஆனால் யாரும் கோவிலை சுத்தம் செய்வதில்லை. பார், கோவில் எவ்வளவு அசுத்தமாகிவிட்டது, இதை சுத்தம் செய் என்றார். பௌர்ணமியும் எதுவும் கேட்காமல் அமைதியாக கோவிலை சுத்தம் செய்தாள். தாயை அலங்கரித்து பூஜை செய்தாள். பிறகு அந்த வயதான தாயை குளிப்பாட்டி அவர்களின் கால்களை பிடித்து விட்டாள். பிறகு அந்த தாயின் ஆசைகளை பெற்று அங்கிருந்து புறப்பட்டாள். மேலும் சிறிது தூரம் நடந்து சென்ற பிறகு அவளுக்கு ஒரு நதி கிடைத்தது. அங்கு ஒரு வயதான தாய் அமர்ந்திருந்தார். அவர் வேறு யாரும் அல்ல, கங்காதேவிதான். அவள், மகளே, நீ யார்? தயவு செய்து எனக்கு ஒரு உதவி செய் என்று கேட்டாள். அப்போது பௌர்ணமி கங்காதேவிக்கு சேவை செய்து ஆசீர்வாதம் பெற்று அங்கிருந்து புறப்பட்டாள். இறுதியாக அவள் தன் பிறந்த வீட்டை அடைந்தாள். அவளுடைய அண்ணிகள் அவளை பார்த்ததும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். அவர்கள் பௌர்ணமியை வரவேற்று, வா, என்ன விஷயம் அக்கா, இவ்வளவு நாட்களுக்கு பிறகு வந்திருக்கின்றீர்கள் என்றனர். அப்பொழுது பௌர்ணமி, ஆம் அண்ணி, இன்று அனைவரையும் பார்க்க வேண்டும் என்று தோன்றியது, அதனால் வந்தேன் என்றாள். அன்னிகளுடன் சேர்ந்து பௌர்ணமி தன் பிறந்த வீட்டிலும் அனைத்து வேலைகளையும் செய்தாள். அவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் ஒன்றாக உணவு உண்டனர். மேலும் இரவில் வெவ்வேறு தலைப்புகளில் பேசினர். பிறகு மறுநாள் காலை அவள் புறப்பட தயாரான போது அண்ணி அவளுக்கு ஒரு சிவப்பு புடவையை கொடுத்து, இதை அணிந்து கொள், அடிக்கடி வந்து செல் என்றனர். பௌர்ணமியும் அந்த சிவப்பு புடவையை அணிந்து கொண்டாள். அன்னிகள் ஒரு பையில் பொருட்களை நிரப்பி பௌர்ணமியிடம் கொடுத்தனர். அதை எடுத்துக்கொண்டு பௌர்ணமி வீட்டை நோக்கி புறப்பட்டாள். நண்பர்களே, வழியில் அதே நதி வந்தது. அங்கு கங்காதேவி அமர்ந்திருந்தார். அவர், மகளே, உன் பிறந்த வீட்டிலிருந்து என்ன கொண்டு செல்கின்றாய்? பௌர்ணமி பையை காட்டி, அம்மா, என் அன்னிகள் சில பொருட்களை கொடுத்திருக்கின்றார்கள் என்றாள். அப்போது கங்காதேவி ஒரு பையை எடுத்து பௌர்ணமியின் கைகளில் கொடுத்து, மகளே, என் சிறிய பரிசு, இது மிகவும் கனமானது, வழியில் இதை திறக்காதே, வீட்டிற்கு சென்றுதான் திறக்க வேண்டும் என்றார். அப்பொழுது பௌர்ணமி, சரியம்மா என்று கூறிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டாள். சிறிது நேரம் கழித்து அதே காளி தேவி கோயில் வந்தது. அங்கிருந்த வயதான தாயும் பௌர்ணமிக்கு ஒரு பையை கொடுத்தார். இப்பொழுது அவளிடம் மூன்று பைகள் இருந்தன. மேலும் நடந்து சென்ற பொழுது அதே சிவன் கோயில் வந்தது. அங்கு சிவபெருமானும் அவளுக்கு ஒரு பையை கொடுத்தார். இப்பொழுது நான்கு பைகள் இருந்தன. மேலும் அவள் முன்னேறி சென்ற பொழுது அதே துளசி தாயை பார்த்தாள். அவரும் ஒரு பையை கொடுத்தார். இப்பொழுது அவளிடம் ஐந்து பைகள் இருந்தன. பௌர்ணமி தன் வீட்டிற்கு வந்ததும் அவள் அனைத்து பைகளையும் திறந்தாள். முதல் பையில் உணவுப் பொருட்கள் மற்றும் ஆடைகள் இருந்தன. இரண்டாவது பையில் தங்கம் மற்றும் வெள்ளி ஆபரணங்கள் இருந்தன. மூன்றாவது பையில் செல்வம் இருந்தது. நான்காவது பையில் தானியங்கள் நிரம்பி இருந்தன. ஐந்தாவது பையில் விலையுயர்ந்த ஆடைகள் இருந்தன. இப்பொழுது பௌர்ணமியின் வீட்டில் எந்த பொருளுக்கும் குறையில்லை. அவள் மகிழ்ச்சியுடன் வாழ ஆரம்பித்தாள். பிறகு ஒரு நாள் பௌர்ணமி, நான் ஏன் வீட்டில் பூஜைக்கு ஏற்பாடு செய்யக்கூடாது என்று நினைத்து சிவ பூஜைக்கு ஏற்பாடு செய்து அனைவரையும் அழைத்தாள். அவள் தன் சகோதரி அமாவாசை வீட்டிற்கும் அழைப்பிதழ் கொடுத்தாள். பிறகு அமாவாசை தன் சகோதரியின் வீட்டிற்கு வந்த பொழுது பௌர்ணமியின் வீட்டில் செல்வம் இருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டாள். அவள், சகோதரி, திடீரென்று உன் வீட்டில் செல்வம் எப்படி வந்தது என்று கேட்டாள்.
அப்போது அமைதியான குரலில் மகிழ்ச்சியுடன் பௌர்ணமி, சகோதரி, நீ சிவ பூஜை வைத்து அன்று நீ என்னை அழைக்கவில்லை, இருந்தாலும் நான் அழைக்கப்படாமல் உன் வீட்டிற்கு வந்தேன். அனைவருக்கும் பிரசாதம் கொடுத்தாய், ஆனால் எனக்கு மட்டும் கொடுக்கவில்லை. பிறகு நான் நம்முடைய பிறந்த வீட்டிற்கு சென்றேன், அங்கிருந்து இதையெல்லாம் கொண்டு வந்தேன் என்றாள். அமாவாசை, ஓ அப்படியா, நானும் பிறந்த வீட்டிற்கு செல்வேன், நீயும் என்னை திட்டு பிரசாதம் கொடுக்காதே என்றாள். அப்பொழுது பௌர்ணமி, சகோதரி, இது கடவுளின் பிரசாதம், நான் அனைவருக்கும் கொடுப்பேன் என்றாள். ஆனால் அமாவாசை பிரசாதம் எடுக்கவில்லை. தன் வீட்டிற்கு சென்று குழந்தைகளிடம் சொல்லிவிட்டு பிறந்த வீட்டிற்கு சென்றாள். அவள் நடந்து செல்லும் வழியில் அதே துளசி தாயை பார்த்தாள். அந்த துளசி தாய் அமாவாசையிடம், மகளே, இந்த மேடையை சுத்தம் செய்து துளசிக்கு தண்ணீர் ஊற்று, தயவு செய்து எனக்கு உதவி செய் என்றார். அதற்கு அமாவாசை கோபத்துடன், கிழவி, நான் இவ்வளவு விலையுயர்ந்த புடவை அணிந்திருக்கின்றேன், இது அசுத்தமாகிவிடும், நான் என்ன உனக்கு வேலைக்காரியா என்று அங்கிருந்து புறப்பட்டு விட்டாள். சென்று கொண்டிருந்தவள் வழியில் சிவபெருமான், காளி மாதா மற்றும் கங்கா மாதா ஆகியோரை பார்த்தாள். அவர்களிடமும் அதே போல் முரட்டுத்தனமாக பேசினாள். அவளது மோசமான நடத்தையை பார்த்து அனைத்து கடவுள்களும் கோபமடைந்தனர். அமாவாசை தன் பிறந்த வீட்டிற்கு சென்ற பொழுது அன்னிகள் அவளை பார்த்து, வாமா மகாராணி, இங்கு எங்கு வந்தாய்? அழைக்காமல் வந்திருக்கின்றாய், உனக்கு வெட்கமாகவே இல்லையா என்று பேசினர். அன்று இரவு அமாவாசை சாப்பிட்டு விட்டு தூங்கிவிட்டாள். காலையில் எழுந்ததும் தன் அன்னிகளிடம், நான் சென்று வருகின்றேன் என்றாள். அப்பொழுது அன்னிகள், போய் வா மகாராணி என்றனர். அமாவாசை, அண்ணி, பௌர்ணமிக்கு மட்டும் ஏதோ பையை கொடுத்தீர்கள், எனக்கு எதுவும் கொடுக்கவில்லையா என்றாள். அதற்கு அன்னிகள், உனக்கு பையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, இங்கிருந்து புறப்படு என்றனர். அமாவாசை அங்கிருந்து புறப்பட்டாள். வழியில் கங்கா மாதா, காளி மாதா, சிவபெருமான் மற்றும் துளசி மாதா அனைவரும் அவளுக்கு பையை கொடுத்தனர். வீட்டிற்கு சென்று பைகளை திறந்த பொழுது ஒரு பையில் மண், மற்றொன்றில் கற்கள், மூன்றாவது பையில் பாம்புகளும் தேள்களும் இருந்தன. அமாவாசை தன் தலையில் அடித்துக்கொண்டு, பகவானே, எனக்கு பிறந்த வீட்டிலும் எதுவும் கிடைக்கவில்லை, இங்கும் எதுவும் கிடைக்கவில்லை என்றாள். பிறகு அவள் பௌர்ணமியிடம் ஓடி சென்று, உனக்கு இவ்வளவு கிடைத்திருக்கின்றது, எனக்கு எதுவுமே கிடைக்கவில்லை என்றாள். அப்பொழுது பௌர்ணமி, நான் பிறந்த வீட்டிற்கு செல்லும் பொழுது அன்னிகளுடன் சேர்ந்து வேலைகளை செய்வேன், நீ ஒரு பொழுதும் அன்னிகளுக்கு உதவுவதில்லை. நீ கங்கா மாதா, சிவபெருமான், காளி மாதா மற்றும் துளசி மாதா அனைவரையும் அவமதித்தாய், அதனால் தான் கடவுள் உனக்கு எதுவும் கொடுக்கவில்லை. அப்போது அமாவாசை, சகோதரி, என்னை மன்னித்து விடு, நான் எப்பொழுதும் உன்னை துன்புறுத்தினேன், இனிமேல் நானும் பக்தியுடன் இருப்பேன் என்றாள். அதற்கு பிறகு பௌர்ணமி, சகோதரி, மூன்று விஷயங்களை நினைவில் வைத்துக்கொள், எப்பொழுதும் மற்றவர்கள் மீது கருணை காட்டு, தினமும் கீதையை படி, மூன்றாவது நூத்தி எட்டு முறை ஓம் நமச்சிவாய மந்திரத்தை ஜெபி, இது உனது அனைத்து துக்கங்களையும் போக்கும். அமாவாசை தன் வீட்டிற்கு சென்று பூஜை செய்ய ஆரம்பித்தாள். அவள் சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்க ஆரம்பித்தாள். மெதுவாக அவளுடைய சூழ்நிலையும் மாற ஆரம்பித்தது. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க.